Kizhakku News நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்தியன் கிரிக்கெட் டீமுடைய கோச்சா கௌதம் கம்பீரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, விராட் கோலி ஒரு பக்கம், கௌதம் கம்பீர் ஒரு பக்கம், எப்படிப்பா இது செட் ஆகுமா, இல்லை ஏதாவது பஞ்சாயத்தெல்லாம் ஆகுமா, கோல்டு வாரா இருக்க போதா அப்படின்லாம் சொல்றாங்க. அப்பெல்லாம் இல்லை, இந்தியன் டீமுக்கு சேர்ந்து விளையாட போறாங்க. ஆனால் அது எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் சுவாமி, உங்களுடைய இதில் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்க போகுது, எப் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க உங்களுடைய காம்பினேஷனாக பார்க்கும்போது?
ஆப்வியஸாக வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருக்கும் எல்லாருக்குமே. வந்து புதுசாக அது கம்பீர் வந்து நம்ம எல்லாருமே நம்ம எரால வந்து நம்ம பார்த்த பிளேயர் வந்து அவர் two thousand seven T twenty World Cup, two thousand eleven World கப்பில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிளேயர் வந்து இப்போ வின்னிங் டீம், வின்னிங் காம்போல இருக்கிற ஒரு டீமோட ஜாயின் ஆகிறான்றப்போ இயல்பாக வரக்கூடிய ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் இருக்கு. ஆனால் கம்பீர் நம்ம பார்த்துருக்கோம், இப்போ கேகேஆர்ல வந்து பயங்கரமான மென்டரெல்லாம் பண்ணியிருக்காரு. அவரோட டெசிஷன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அவரோட அதிரடியான டெசிஷன் சொல்லணும் அப்படின்னா சுனில் நரேன் வந்து அகைன் அவங்க கேகேஆர் வந்து எப்போ ஜெயிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா கம்பீரோட கேப்டன்சில வந்து ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ சுனில் நரேன் வந்து ஓப்பனராக வந்து செம்ம ரெவல்யூஷனாக இருந்தார். அதுக்கப்புறம் அவர் ஃபார்ம் டிப்பாக அவர் திருப்பி விட்டுட்டாங்க, திருப்பி கீழே தான் இறங்கிட்டு இருந்தாரு. அகைன் கம்பீர் இப்போ மென்டாரா வந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் வந்து இல்லை சுனில் நரேன் டாப்ல போகணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா rest is history. Sunil Narine என்ன பண்ணார் அப்படின்றத எல்லாருமே பார்த்துட்டோம். ஸோ அந்த மாதிரியான சின்ன ஸ்மார்ட் மூவ் அது வந்து கம்பீர் வந்ததுக்கப்புறமா நிறைய நடக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். That doesn't mean முன்னாடி எதுவுமே இல்லைன்னா இல்லை, பட் புதுசாக ஒரு காம்பினேஷன் வரும்போது புதுசாக ஒரு அவுட்புட் கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்கள் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, கோலி பற்றியும் கேட்டிருந்தீங்க. ஏதோ சம்திங் நெருப்பும் பஞ்சும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கோலியும் கம்பீரும் எப்போ சண்டை போட்டிருப்பாங்க அப்படின்னா ஆப்போசிட் டீம்ல தான் சண்டை போட்டிருப்பாங்க. கம்பீரே வந்து பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு, என்னோட பிலாசபி என்ன அப்படின்னா என் டீம் வந்து ஜெயிக்கணும், என் டீம் பிளேயர்ஸாக நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆப்வியஸாக விராட் கோலி இப்போ கம்பீர் டீம்ல தான் இருக்காரு. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல இருக்காங்கன்றப்போ கண்டிப்பா அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. சும்மா நம்ம மீடியால சும்மா அந்த பெப்பர் தூவுற மாதிரி பேசிட்டு தான் இருக்கும். அது எந்த பிரச்சனையுமே வராதுன்றது நான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பர்சனலாக நம்புறேன்.
ஸோ இவருடைய பீரியடில் பார்க்கும்பொழுது அஞ்சு பெரிய டோர்னமெண்ட்ஸ் நடக்க போகுது. ஒரு fifty over world cup, T twenty world cup, ரெண்டு சாம்பியன் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு, ஒரு சாம்பியன்ஸ் ட்ராஃபி. ஸோ அதுக்கு எப்படி இந்தியாவை வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ கேகேஆர்ல நிறைய டேலண்ட்ஸ் அவர் பார்த்துருப்பாரு. நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா வெங்கடேஷ் ஐயர், வருண் சக்கரவர்த்தி, அன்கேப் பிளேயர்ஸாக ஹர்ஷித் ராணா, வைபவ் அரோரான்னு சொல்லிட்டு நிறைய பேரை பார்த்துருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் திரும்ப டீமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை எந்த மாதிரி டீமை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க?
டீம் இப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா இந்தியன் டீமே வந்து பேசிக்காக வந்து ஒரு டிரான்சிஷன் பீரியட்ல தான் வந்து இப்போ இருக்கு. எல்லாருக்குமே தெரியும். ரோஹித் டி டுவெண்ட்டியில் பார்த்துட்டோம் அப்படின்னா ரோஹித், விராட், ஜடேஜா கிடையாது, த்ரீ பெரிய ஸ்டால்வார்ட் பிளேயர்ஸ் அவங்க மூணு பேருமே. ஸோ அப்படி இல்லைன்றப்ப அவங்க மூணு பேர் ரிப்ளேஸ் பண்ணணுன்றதுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய கொஸ்டின் யார் அப்படின்ற கொஸ்டின் வரும். ஸோ அந்த ஒரு பெரிய டிரான்சிஷன் பீரியட் இருக்கிறப்போ கம்பீரும் வராருன்றது வந்து கம்பீருக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கலாம். So he can pick the players.
முன்னாடியே ஒரு ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் செட்டப் இல்லாமல் இவர் ஒரு பிளேயர்ஸை பிக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் அவர் கோச் அசிஸ்டன்ட் கோச்சே வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்கு. இன்னும் அவரோட அசிஸ்டன்ட் கோச் யாருன்னு தெரியல. மேபி இப்போ கேகேஆர் டீம்ல இருக்கிற அதே செட்டப் இங்கே வரணும் அப்படின்னு டாக்ஸ் போயிட்டு இருக்கதா சொல்றாங்க. பட் இன்னும் அது வெரிஃபை பண்ணக்கூடிய நியூஸ் தான். ஸோ அது என்னன்னு பார்க்கணும். அந்த டிரான்சிஷன் பிளேயர்ஸ்ல அவங்க டிஃபால்ட்டாக இப்போ டிராவிட் எரால பார்த்துட்டோம் அப்படின்னா, டிராவிட் ரோஹித் எரால பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்க டிஃபால்ட்டாக ஒரு twenty five thirty players fix பண்ணி வச்சிருக்காங்க. அதுல இருந்து தான் வந்து ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ப ஆப்போனன்ஸ்க்கு ஏற்ப அந்த ஸ்குவாட்லாம் செலக்ட் பண்றாங்க. ஸோ அதே மாதிரி இப்போ டிரான்சிஷனால இந்த நியூ ஒரு twenty five thirty set of players வந்து கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறது. ஹார்திக் பாண்டியா வந்து ஃபுல் டைமாக சார்ஜ் எடுக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு நியூ காம்போவாக இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம் டி டுவெண்ட்டி பொறுத்த வரைக்கும். ஒன் டே டெஸ்ட் பார்த்துட்டோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒன் டே இருக்கட்டும், டெஸ்ட் வந்து பெரிய அளவுக்கான சேஞ்சஸ் எதுவும் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு அவங்க ஒரு செட்டப்ல தான் இருக்காங்க, போயிட்டு தான் இருக்காங்க, அவங்க ஒரு அந்த ஜேர்னியில் தான் இருக்காங்க.
செட்டப்ல இருக்காங்க,
ஸோ ஆல்மோஸ்ட் ஃபைனல் போகிறதுக்கான சான்சஸ் இந்தியாவுக்கு ரொம்ப ஹையாகவே இருக்கு. ஸோ ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கிறதுல சின்ன சின்ன ஸ்லைட் சேஞ்சஸோ ஒரு டாக்டிக்கல் சேஞ்சஸ் இன்னும் அந்த மாதிரி டிஸ்கஷன் தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சேஞ்சஸ் பற்றிலாம் பேசுறதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள ஒரு ரேப்போ ஃபர்ஸ்ட் உண்டாக்குவாங்க, பேசுவாங்க. அஃப்கோர்ஸ் ரோஹித்தும் கம்பீரும் வந்து பெரிய அன்னோன் பிளேயர்ஸ் அப்படிலாம் கிடையாது, சேர்ந்தே விளையாடி இருக்காங்க, எல்லாருமே சேர்ந்து விளையாடி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நீங்கள் யங்ஸ்டர்ஸ்லாம் வருவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க, நிச்சயமாக வரதுக்கு வாய்ப்பு உண்டு. டிரான்சிஷன் பீரியட் இருக்கிறனால கண்டிப்பாக வர வாய்ப்பு உண்டு. அந்த டசன் மீன் அப்படியே ஓல்டு பிளேயர்ஸ்லாம் விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் கம் அஸ்வினோட ஒரு வீடியோ இப்போ ரீசெண்டாக பேசிட்டு இருக்கிறப்போ டூ பெஸ்ட்டு ஸ்பின்னர்ஸ் வந்து இப்போ ஒயிட் பால்ல விளையாட முடியாமல் போச்சு அப்படின்னு ஒரு டிசப்பாயிண்டடாக ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அதனால அஸ்வின் கூட ஒயிட் பாலுக்கு திருப்பியும் ஒரு கம்பீரோட இதுக்குள்ள வரலாம், ரூல் அவுட் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லலாம்.
வரலாம். ஏன்னா அவர் இன்னும் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணல ஆக்சுவலி. ம்
நிச்சயமா நிச்சயமா. ஸோ அதனால நம்ம நிறைய சேஞ்சஸ் இருக்கும், நிறைய பிளேயர்ஸ் வருவாங்க. அது யங்ஸ்டர்ஸ்னு இல்லை, சீனியர் பிளேயர்ஸும் திருப்பியும் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. பக்கா பிளான் பண்ணுவாங்க. அதான் அவங்க ஃபர்ஸ்ட் இன்னும் they have to long journey இன்னும் இருக்கு அவங்களுக்கு. அவங்களோட கோச்சு செட்டப் யாரு அதெல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொன்றா போவாங்க அப்படின்றது தான். ஐ கண்டிப்பாக வந்து அஞ்சு நீங்கள் சொன்ன அஞ்சு பெரிய டோர்னமெண்ட் இருக்குது, அதில் அவங்க டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஃபைவ்ல இவ்வளோ நிச்சயமாக பண்ணணும் அப்படின்றது பார்ப்போம்.
ஸோ இப்போ ரீசெண்டாக அஸ்வின் கூட ஒரு இன்டர்வியூவில் கம்பீர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ரெண்டு ஒயிட் பால் ஐ மீன் ரெண்டு ஸ்பின் ஒயிட் பால் ஸ்பின்னர்ஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா மேபி இவருடைய பீரியட்ல திரும்ப அஸ்வின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா அவர் வந்து இன்னும் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணல. இன்னொரு பக்கம் பார்த்தா ஜடேஜா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அவரை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்பரான ஆள் வேணும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வைஸும் சரி, பெர்ஃபார்மன்ஸ் வைஸும் சரி, ஐபிஎல் எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கார் அஸ்வின். ஸோ அதுக்கு ஒரு கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருப்பாரா, இல்லை வாஷிங்டன் சுந்தர் அவர்லாமே கன்சிஸ்டண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு கிடைச்ச சான்சஸ்லாம். ஸோ அவரே திரும்ப வர வாய்ப்புகள் இருக்கா, இல்லை அஸ்வின் திரும்ப ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு வரலாமா?
வரலான்னா வரலாம், ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு தான் கரெக்ட். கம்பீர் வந்து அஸ்வினோட பேசுகிறப்போ ரெண்டு ஸ்பின்னர்ஸ் வந்து இந்த கிரிக்கெட்டிங் வேர்ல்டு வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கல, நேத்தன் லயன் அஸ்வின் சொல்லியிருந்தாரு.
அகைன் இந்தியன் டீமுக்குள்ள வருவாரா அப்படின்னா நிச்சயமா அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ப்ராபபிள் பிளேயர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல பார்த்துட்டோம் அப்படின்னா இப்போ இவர் யாரை ரிப்ளேஸ் பண்ண போறாரு அப்படின்னா ஒரு ஸ்பின் ஆல்ரவுண்டர் அப்படின்ற ஸ்லாட்டை தான் அவர் வந்து ரிப்ளேஸ் பண்ண அஸ்வின் வரதா இருந்தா. ஸோ அப்படி பார்க்குறப்ப என்னன்னா ஆப்வியஸாக மூணு சாய்ஸ் இருக்கும். வாஷிங்டன் சுந்தர் இருப்பார், ஆல்ரெடி அக்ஷர் பட்டேல் இருக்கார். இப்போ ஜடேஜா இல்லைன்றப்ப அக்ஷர் பட்டேல் ஃப்ரண்ட் லைன்ல இருப்பாரு. ஸோ அதுக்கடுத்து யாருன்னு பார்க்குறோம் அப்படின்னா வாஷிங்டன் சுந்தர் இருப்பாரு, அதுக்கப்புறம் அஸ்வின் இருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அகைன் கண்டிஷன்ஸ்க்கு தகுந்தாப்புல அந்த மாதிரி ஆப்போனன்ட்ஸ் தகுந்தாப்புல மேபி லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ஜாஸ்தி இருந்தாங்க அப்படின்னா அஸ்வினை ட்ரை பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. இன்னொன்று வந்து அஸ்வின் வந்து ரொம்ப எக்ஸ்பெரிமெண்டல் பிளேயர், நிறையா அவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். கௌதம் கம்பீரும் கைண்ட் ஆஃப் அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா சுனில் நாராயண் ஓப்பனிங் இறக்கி விடலாம் அப்படின்றது நல்ல தாட். அஸ்வின் எப்படி எக்ஸ்பிளைன் பார்க்கணும்னா இப்போ ஆர்ஆர்ல வந்து திடீர்னு எங்க விக்கெட் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஐபிஎல்ல ஃபோர் ஆர் த்ரீ எல்லாம் வராரு.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் அப்போ அஸ்வின் சூட் ஆறாரு அப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து கம்பீருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறனால கண்டிப்பாக வந்து அஸ்வினையும் கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த twenty five thirty probable players வச்சிருப்பாங்க லிஸ்ட், கண்டிப்பாக அஸ்வின் இருப்பார். நேரம் வரும்போது கண்டிப்பாக அஸ்வின் அதில் ஃப்ரண்ட் லைனில் இருக்கிறதுக்கு சான்சஸ் அதிகம்.
ஸோ அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ரவிசாஸ்திரி கோலி அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சாரி, கும்ப்ளே கோலி. கும்ப்ளே கோலிக்கு வந்துட்டு சண்டெல்லாம் வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. சில கான்ட்ரவர்சிஸ்லாம் நடந்துருந்துச்சு. ஆனால் ரவிசாஸ்திரி கோலிக்கு செட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருந்துச்சு. ஆனால் அது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. அதுவுமே வந்து வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். இப்போ கோலி கம்பீர், லைக் கம்பீர் வந்து ஒரு இந்தியன் டீமுக்கு வராரு அப்படிங்கும்போது அவர் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஒரு ஆள், அது நமக்கே தெரியும். தோனியை பற்றி நிறையா சொல்லியிருக்காரு, லைக் ஆர்சிபி டீமை பற்றி நிறையா பேசியிருக்காரு. எதுனாலுமே அப்படி ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு ஆள். ஸோ ஃபேன்ஸும் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு வார் மாதிரி நடக்கணும்பா டீமுக்குள்ள வந்து எப்படி அவர் வந்தோன்னு அப்படியே ஃபயராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அப்படிதான் இருக்குமா இல்லை எப்படி போகும்னு நினைக்கிறீங்க அந்த ஜேர்னி?
இது வந்து நீங்கள் கேட்ட அந்த ஃபயர் எல்லாமே இருக்கும். ஆனால் எங்கே இருக்கும்னா அது ஆன் ஃபீல்டில் ஆப்போனன்ஸோட தான் இருக்கும். இந்தியன் டீமுக்குள்ள எனக்கு தெரிஞ்ச பெரிய எந்த சேஞ்சஸ் இருக்குமே வாய்ப்பு இல்லை. ரீசன் என்ன அப்படின்னா அஃப்கோர்ஸ் கரெக்ட், அவர் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் தான், சில விஷயங்கள் ஓப்பனாக பேசுறது தான். ஆனால் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து அவர் வந்து அவர் டீம் பிளேயர்ஸை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்றதான் வந்து ரொம்ப கான்சியஸாக இருக்கக்கூடிய ஆள். இவன் என் பிளேயர், அவன் நான் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்க மாட்டேன், எனக்கு ஜெயிக்கணும், ஆன் ஃபீல்டில் நான் ஜெயிக்கணும், ஜெயிக்கிறத பார்க்கறதுக்கு தான் வராங்க அப்படின்றதுல ரொம்ப கான்சியஸான ஒரு ஆள் தான் கௌதம் கம்பீர். ஸோ வந்து இந்த மாதிரி சண்டைகள் வருது அப்படின்னா அதுவே வந்து டீமோட சக்ஸஸ்க்கு எகென்ஸ்டாக வாய்ப்பு உண்டு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அவேர்னஸ் இருக்கக்கூடிய ஆள் வந்து நிச்சயமா வந்து அந்த மாதிரி இஷ்யூஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்னு சொல்கிறோம் நம்ம கோலி எல்லாமே நீங்கள் அந்த விஷயங்கள் நடந்ததெல்லாம் எங்கன்னு பார்த்துட்டீங்கன்னா ஆப்போனண்ட்டாக தான் இருக்கும். இப்போ ஆர்சிபி பற்றி இப்படி பேசினார் அப்படின்னா அவர் ஆர்சிபிக்கு ஆப்போசிட் டீம்ல தான் இருந்திருப்பாரு. கோலி கூட சண்டை போட்டார் அப்படின்னா கோலிக்கு ஆப்போசிட், ஏன்னா நவீன் உலக என் பிளேயர் என் டீம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், கரெக்ட்.
நவீன் உலாக்க எல்லாத்தையும் அவனை நான் டிஃபெண்ட் பண்றேன்.
ஸோ ஆப்போசிட்ல இருக்கிறப்ப தான் வந்து அவர் வந்து அந்த ஒரு ரிஜிட் கேரக்டரா அப்படிலாம் தெரிகிறாரு. மற்றபடி வந்து அவர் அதுவும் பர்டிகுலர் ஐபிஎல் ஃப்ரான்ச்சைஸ் டீமை தாண்டி இந்தியன் டீம் அப்படின்னு வரும்போது வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவர் let down பண்ணிட மாட்டாரு அப்படின்றதான் வந்து அவரோட ஹிஸ்ட்ரியிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அது வந்து சும்மா அந்த மீடியா ஹைப்புக்காக நம்ம நிறைய பேசிட்டு இருக்கலாம் முன்னாடியே சொன்ன மாதிரி, பட் அதுக்கான சான்சஸ்லாம் வந்து ரொம்ப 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 கம்மி.
இதே இது கூட ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணோம்னா, தோனியுமே நிறையா சொல்லுவாங்க. தோனி வந்து ஒரு ஹேட் பண்ற அளவுக்குலாம் பேசுவாங்க. ஆனால் அவரே ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாரு, தோனிக்கே நாளைக்கு ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் போய் கேட்குறவன் நானாலாம் இருப்பேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு.
நான் தான் நிற்கிறேன்னு சொல்லியிருப்பாரு, கரெக்ட். அது தோனிக்குமே எகென்ஸ்டாக பேசல அவர். அவர் வந்து அவரோட ஃபிலாசபி புரிஞ்சுட்டோம் அப்படின்னா இண்டிவிஜுவல் சக்ஸஸ்க்கு வந்து இங்கே மேட்டர் கிடையாது அப்படின்னு இருப்பாங்க.
ம் ஆ டீம் சக்ஸஸ் தான்.
டீம் சக்ஸஸ் தான் பண்ணும், இண்டிவிஜுவல் ரெக்கார்டுக்கு வேல்யூ இல்லைன்னு இருப்பாங்க. இப்போ இந்தியன் டீம் ஆல்ரெடி அந்த ஜோனுக்கு போயாச்சு. ஏன்னா ரோஹித் சர்மா வந்து அந்த கல்ச்சர் கிரியேட் பண்ணிட்டார். எனக்கு செஞ்சுரி தேவையில்லை, எனக்கு ஆஃப் செஞ்சுரி தேவையில்லை அப்படின்னு அவர் ஒரு கல்ச்சர் செட் பண்ணிட்டு போயிட்டார் இந்தியன் டீமுக்கு. ஸோ டீமே ஆல்ரெடி அந்த ஒரு கல்ச்சர்ல இருக்காரு. அப்படி அந்த டீம் அந்த கல்ச்சர்ல இல்லை அப்படின்னா கம்பீர் வராரு, அதை சொல்றாரு அப்படின்றப்போ கேப்டனுக்கும் கோச்சுக்கும் ஒரு கான்ட்ரடிக்ஷன்ஸ் வரலாம். டீமும் அதே வேவ்லென்த்லாம் இருக்குன்றப்போ ரொம்ப ஈஸியாக ஸ்மூத்தாக தான் போகும்.
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சீரியஸே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா கூட ஆட போகிறாங்க இந்த ஜூலை லாஸ்ட்டில்.
ஆமாம். ம் ம் ம்
அதுக்கு என்ன மாதிரிலாம் டீம் செலெக்ஷன் இருந்தால் ஓகேன்னு நினைக்கிறீங்க? ஒரு சிலருக்குலாம் ரெஸ்ட் கொடுக்கலாமே, ஏன்னா இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வேர்ல்ட் கப் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க.
இல்லை, முன்னாடியே சொல்லிட்டாங்க, எனக்கு சீனியர் பிளேயர்ஸ் யாரும் ஆட மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம் இல்லை, அது இன்னும் ரிப்போர்ட்ஸாக தான் வந்திருக்கு.
ரிப்போர்ட்ஸாக தான் அதான் சொல்லியிருக்காங்க.
ம்
அது இன்னும் அஃபிஷியலாக வரல. பட் ஆனால் மோஸ்ட்லி ஆட மாட்டாங்க. ஸ்ரீலங்கா போகுதோ இல்லை ஆப்கானிஸ்தான் கூட ஆடுறப்போ என்னன்னா நம்ம இந்தியா ஏ டீம் சொன்ன மாதிரி பெஞ்ச் ஸ்ட்ரென்த் வந்து அங்கே நம்ம எக்ஸ்போஸ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு அசைன்மெண்ட் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ரோஹித் சர்மா, விராட் கோலி அவங்களாம் வந்து ஒன் டே ஆட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கேஎல் ராகுல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
திரும்ப வரலாம்.
ஸோ திரும்பி அவர் அந்த ஸ்கொயர்ல ஆட் பண்ணலாம்.
ம்
சஞ்சு சாம்சன் என்னவா இருக்க போறாரு, ஸோ இந்த அவர் அவர் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படின்றதான் வந்து பெரிய விமர்சனமா இருக்கு. ஸோ அவரை எப்படி யூட்டிலைஸ் பண்ண போறாங்க வரப்போற ப்ராஜெக்ட்ஸ்ல அப்படின்றதெல்லாம் அந்த மாதிரியான எக்ஸைட்மெண்ட்லாம் இருக்கு. அதை பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த பேஸ் தான் டீம் இருக்கும். சீனியர் பிளேயர்ஸ் யாரும் வந்து இருக்க மாட்டாங்கன்றது ஆஸ் பெர் ரிப்போர்ட்.
ஸோ ஃபைனலாக ஆஸ் அ கோச்சாக ராகுல் டிராவிட் வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சு ஒரு சூப்பரான ஃபேர்வெல் ஒரு கொடுத்துட்டாங்க. ஒரு நல்ல நோட்டில் முடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இதுவே வந்து கம்பீருக்கு ஒரு ப்ரெஷராக இருக்குமா? ஏன்னா நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம் அஞ்சு பெரிய டோர்னமெண்ட்ஸ் நடக்க போகுது, சாம்பியன்ஸ் ட்ராஃபி, டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்னு சொல்லிட்டு.
நான் அப்படி பார்க்கல, கரெக்ட், புரியுது.
இது ஒரு ப்ரெஷராக இருக்குமா?
ப்ரெஷர்னு பார்க்கல. இப்போ நம்ம என்னைக்குமே ஒரு செட்டப் கரெக்டாக பேஸ் கரெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் எக்ஸலன்ஸ் ஆகிட்டே தான் போகும். இப்போ டிராவிட் வரும்போது வந்து ரவி சாஸ்திரி வந்து நம்ம வந்து கோல்டன் பீரியடாக பார்த்தோம் டெஸ்ட் கிரிக்கெட்ல. ஏன்னா வேற லெவலில் வந்து இந்தியன் டீம் வந்து மாறிச்சு டெஸ்ட் கிரிக்கெட்ல. ஸோ அப்படி இருக்கிறப்போ டிராவிட் வந்து சார்ஜ் எடுத்தப்போ ரவி சாஸ்திரி கிட்ட கேட்கறப்போ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நிச்சயமா டிராவிட் வந்து சரியான ஆள், இந்தியன் கிரிக்கெட்டை இன்னும் ஒரு ஸ்டெப்புக்கு மேலே எடுத்துட்டு போவாரு அப்படின்றது தான் ரவி சாஸ்திரி சொல்லியிருந்தாரு. ஸோ டிராவிடோட பீரியட்ல தெரியும், ரெண்டு ரெண்டு ஒரு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போயிருந்தோம், fifty overs world cup final போயிருந்தோம், பக்கத்தில் போயிட்டு அந்த கப் எடுக்க முடியல. பட் ஆனால் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் ஜெயிச்சாச்சு. ஸோ ரவி சாஸ்திரி அந்த செட்டப் வச்சுட்டு ஒரு லெவலுக்கு கொண்டு போனாரு. ரிலே மாதிரி அவர் எங்க விட்டாரோ அதுல இருந்து எடுத்துட்டு போய் டிராவிட் ஓரத்துல கொடுத்துருக்காரு. ஆப்வியஸா கம்பீர் வந்து அதை வாங்கிட்டு போய் அடுத்த லெவலுக்கு தான் கொண்டு போவார். ஏன்னா நீங்க டவுன் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும். அதுக்கு எந்த ரீசனுமே இல்லை. இந்தியன் செட்டப் வந்து பக்காவா இருக்கு, பெஞ்ச் ஸ்ட்ரென்த் வரைக்கும் ஒரு ஒரு பேஸ் கரெக்டா அமைஞ்சிருச்சு. ஸோ அப்படி இருக்கிறப்போ புது புது சேஞ்சஸ் வரப்போ புது புது ஐடியாஸ் வரும்போது அது இன்னும் எக்ஸலன்ஸ் தான் ஆகுமே தவிர டவுன்ஃபால் ஆகிறதுக்கு ரொம்ப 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 சான்சஸ் கம்மி. இன்னொன்று வந்து கம்பீருமே வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஆள், ஐ மீன் ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டில் ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணி இருக்கக்கூடிய ஆள். ஸோ அதனால் அது ஆக வாய்ப்பு இல்லை. ஸோ டிராவிட் லெகாசி கண்டிப்பாக வந்து வேற லெவல் தான். ரோஹித் சர்மா வந்து எமோஷ்னலாக நிறைய நோட் எழுதியிருந்தார். ஸோ he deserve அப்படின்ற சிம்பிளாக சொல்லணும்னா டிராவிட் டிசர்வ் போதும், ஒரு லைனில் முடிச்சிடணும். அப்படிப்பட்ட ஒரு அதுதான் டிராவிட்.
சரி, ஓகே சாமி, ஜூலை லாஸ்ட்ல வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட்டை பார்க்க போறோம், இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா. ஸோ மக்களே, நீங்க கம்பீர் ஆஸ் அ கோச் அவர்கிட்ட இருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். ஆனால் இதே மாதிரி நிறைய கிரிக்கெட் வீடியோஸ், நிறைய ஜென்ரல் வீடியோஸையும் பார்த்து தெரிஞ்சுக்க Kizhakku News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.